எல்லாருக்கும் வணக்கம் உங்கள் ஆசீர்வாதத்தோட இருபது வருஷத்துக்கு முன்னாடி நான் போட்ட விதை மரமாகி சேவை செய்ய வருவாங்க ஏன் ஒன்று குறைபாளைய தினம் வந்து எங்கள் மாஸ்டர் மாற்று சேவையை ஆரம்பிக்க போகிறாங்க அதில் நானும் இணைகிறேன் என் பேர் ஐயப்பன் நானும் எங்கள் மாஸ்டர் போட்ட விதை தான் லைலா காலேஜில் டிஜிட்டல் ஜேர்னலிசம் படிக்கிறேன் சின்ன வயசுலேருந்து நாம் மட்டும் வாழ்கிறது வாழ்க்கை இல்லை மற்றவங்களையும் வாழ வச்சு தான் வாழ்க்கைன்னு எங்க மாஸ்டர் எங்க எல்லாருக்கும் சொல்லி சொல்லி கொடுத்து வளர்த்துருக்காங்க படிச்சுக்கிட்டு கஷ்டப்பட்டு பாட்டை மேடம் பாக்குறேன் அதுல பாதி சம்பளத்தை எங்க மாஸ்டர் யாரு கை காட்டுறாங்களோ அவங்களுக்கு நானே தேடி சென்று உதவி செய்ய போறேன் என் பேர் ஷாம் மாஸ்டர் பட்ட விதை தான் பண்றேன் நானும் சரவணன் நானும் மாஸ்டர் விதித்த டெக்னாலஜியில் ஒர்க் பண்றேன் மாற்றம் இடம் சேவையில நானும் என்னோட பேர் வேல்முருகன் நானும் மாஸ்டர் வீதி தேவையில் தான் கிளாத்திங் ஸ்டோர் மேனேஜராக இருக்க மாற்றம் என்ற சேவையில் நானும் சேர்ப்பேன் என் பேர் ஆகாஷ் நானும் மாஸ்டர் வீதி தேவையில் தான் காலேஜ் ஃபர்ஸ்ட் இயர் படிக்கிறேன் மாற்றம் என்ன சேவையில் நானும் இணைகிறேன் என்னோட பேர் செல்வத்தி நானும் மாஸ்டர் வீதி தேவை தான் ஒரு பிரைவேட் கம்பெனியில் கன்சல்டண்டாக ஒர்க் பண்ணிட்டுருக்கேன் மாற்றம் என்ன சேவையில் நானும் இணைகிறேன் மே ஒன்று முதல் மாற்றம் மே ஒன்று முதல் மாற்றம்